கடற்கரையோரத்தில் கரைவலைகளை இழுப்பதற்கு உழவு இயந்திரங்களை பயன்படுத்துவதற்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை உடனடியாக நீக்குமாறு கோரி மீனவ சங்கத்தினர் கடந்த 5ஆம் திகதி தொடக்கம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை மீனவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் முன்னாள் மீன்பிடி ராஜாங்க அமைச்சர் திலீப் வெடாராச்சி போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கியுள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவும் போராட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு சென்றிருந்தார்.
දැන් පැහැදිලි ලෙස මේ ධීවර ක්ෂේත්‍රය කියලා කියන්නේ අපි මේ ජීවත් වෙන්නේ මේ මූද වටේ දූපතක ජීවත්.
மீன்பிடி தொழில் எமது பொருளாதாரத்தில் பெரிதும் தாக்கம் செலுத்தும் ஒரு விடயமாகும்.
අපේ
கரைவலை மீன்பிடி தொழிலை முன்னெடுப்பதற்கு தற்போது மனிதவள பற்றாக்குறையும் உள்ளது. அதனாலேயே தொழில்நுட்ப ரீதியாக டிராக்டர்களை பயன்படுத்தி, விஞ்சை பயன்படுத்தி கரைவலை மீன்பிடி தொழிலை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. ஆனால் இன்று அதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்ப பயன்பாட்டினூடாக பாதிப்பு ஏற்படுமாயின் அதற்கான சட்டங்கள் இயற்றப்பட்டு கரைவலை மீன்பிடி தொழிலை முன்னெடுப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். கரைவலையை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபடுவதானது நுகர்வோருக்கும் பயனளிக்கின்றது. சலுகை விலையிலேயே மீன் விற்பனை செய்யப்படுகிறது. கரைவலையை பயன்படுத்தி பிடிக்கப்படும் மீன்களின் தொகை மதிப்பீடு செய்யப்படுவதில்லை. எனவே இந்த தொழிலை நாம் பாதுகாக்க வேண்டும். விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் மற்றும் ஜனாதிபதியிடம் நாம் ஒரு கோரிக்கையினை முன்வைக்கின்றோம். கரைவலை மீன்பிடி தொழில் என்பது பாரம்பரியமானது. இதனை நம்பி பல நூறு குடும்பங்கள் வாழ்கின்றன. ஆகவே இந்த மக்களின் கோரிக்கைகளை செவிமடுங்கள். அடுத்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாம் இந்த விடயத்தினை சபையின் கவனத்திற்கு கொண்டு வருவோம்.
නිසා අපි කියනවා කරුණාකරලා ආණ්ඩුව මේකට ඇහුම්කන් දෙන්න. ලබන සතියේ ඊළඟ සතියේ පාර්ලිමේන්තුව පටන් ගන්නකොට අපි තමුන්නාන්සලා වෙනුවෙන් පාර්ලිමේන්තුව ඇතුළෙත් අපි මේක අනිවාර්යයෙන් එදත් කිව්වා.
ඒ වගේම මම දැක්කා අද ප්‍රවෘත්ති වල ITN එකේ එහෙම යනවා මේ අනුමැතිය ලබා දුන්නේ මම සහ දිලීප් වෙදාරච්චි අමාත්‍යවරයා, රාජ්‍ය අමාත්‍යවරයා ඉන්න සමයේ. අපි ඒක බැහැර කරන්නේ නැහැ.
கரைவலை மீன்பிடி தொழிலுக்கு நான் கடற்றொழில் அமைச்சராக இருந்தபோதே அதற்கான அனுமதியை வழங்கினேன். அன்று நான் எடுத்த அந்த தீர்மானம் காரணமாகவே இன்று சந்தையில் மீன் விலை ஓரளவேனும் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இது தொடர்பாக போதிய புரிதல் தற்போதைய அமைச்சர்களுக்கு இல்லை. இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு பாடுபட்ட மீனவ மக்களே இன்று பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். கரைவலை நடவடிக்கைகளால் சூழல் பாதிப்பு ஏற்படுமானால் அதற்கு விஞ்ஞானபூர்வமான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும். எனவே தற்போதைய அரசாங்கம் கர்வத்துடன் செயற்படாமல் மீனவர் பிரச்சினைகளுக்கு தீர்வினை வழங்க வேண்டும்.
இதேவேளை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டம் தொடர்பாக இன்று கடற்றொழில் அமைச்சின் நிலைப்பாடு வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக அமைச்சில் இன்று காலை ஊடக சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
මාදලත් සමග මේ රටේ ධීවර කර්මාන්තයේ අධ්‍යාත්මික බැඳීමක් තියෙනවා. මම හිතන්නේ ධීවර කර්මාන්තයේ සංස්කෘතිය තියෙන්නේත් මාදලත් එක්ක.
நாங்கள் உங்களை நேசிக்கிறோம். நீங்கள் எங்களுடன் நிற்க வேண்டும். எங்கள் மீனவர்களாகிய உங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம். நீங்கள் எதிர்கால தலைமுறையை பாதுகாக்க வேண்டும். மீன்பிடி தொழிலை பாதுகாப்பதற்கு நீங்களும் தயாராக வேண்டும். உங்களுடன் கலந்துரையாடி நாங்கள் சரியான தீர்வை வழங்குவோம். தவறான மற்றும் சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு எம்மால் அனுமதி வழங்க முடியாது. அதனால்தான் நாங்கள் உங்களின் கோரிக்கையை நிராகரிக்கின்றோம். இந்த நேரத்தில் என்னால் கருத்துக்களை தெரிவிக்க முடியாது. நீங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளீர்கள். வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 27ஆம் தேதி வரை இது தொடர்பாக கருத்துக்களை தெரிவிக்க முடியாது. வழக்கிற்கு பின்னரே, அதாவது தீர்ப்புக்கு பின்னரே எம்மால் ஒரு தீர்மானத்திற்கு வர முடியும். கடந்த 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் மீன்பிடி அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்களால் மீன்பிடி பெருவலை தொழிலில் டிராக்டர்கள் மற்றும் விஞ்சுகளை பயன்படுத்துவதற்கு தற்காலிகமாக வழங்கப்பட்ட அனுமதியே தற்போதைய அனைத்து பிரச்சினைகளுக்கும் அடிப்படையாக அமைந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் கடந்த காலத்தில் ஆட்சியிலிருந்த அமைச்சர்கள் இன்று இந்த மீனவர்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அவர்களை தவறாக வழிநடத்துகின்றார்கள். சஜித் கடந்த நல்லாட்சியில் இருந்தபோது எடுத்த அறிவியல் பூர்வமற்ற முடிவுகளின் விளைவுகளிலேயே இன்று மீனவர்கள் இதனை அனுபவித்து வருகின்றனர். கடலையும் கடற்கரை சூழலையும் பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்காக மீன்வளத்தை உறுதிப்படுத்துவதே எமது இலக்கு. நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் மீனவ அமைப்புகளுடன் கலந்துரையாடி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் ஒரு நிலையான தீர்வை காண நாம் தயாராக இருக்கின்றோம்.
எதிர்க்கட்சிகளின் நிகழ்ச்சி நிரலில் சிக்காமல் நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் உரிய தீர்மானத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் தயாராக உள்ளதாக கடற்றொழில் பிரதியமைச்சர் ரத்னகமகே தெரிவித்திருந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் இன்று கருத்து வெளியிட்டிருந்தனர்.
இத்தனை பேர் நாங்கள் வந்து நிற்கிறோம்டா, இதை அரசியல் ரீதியாக தயவு செய்து யாருமே எடுக்க வேணாம். கரவலை என்றது வந்து நீங்கள் சொல்ற மாதிரி நாங்கள் கல்லையோ பருக்கட்டியோ கல்லையோ பாறையோ பிடுங்கி கொண்டு வர்றது இல்லை, அது கரவலை இல்லை. நாங்கள் இந்த இடத்த தெளிவாக ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களோட பிரச்சனையை நாங்கள் தெளிவாக சொல்ல வேணும். மண் சரிவு ஏற்படுதுன்னு சொன்னால் எங்களோட சமுதாயத்துக்கு நீங்கள் அடுத்த கட்டம் இதுக்கு என்ன செய்யலாம், இதுக்கு என்ன முடிவெடுக்கலாம் என்றதை எடுத்து எங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி நாங்கள் இந்த தொழிலை செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வை நீங்கள் பெற்றுத்தர வேணும் என்று தான் நாங்கள் இந்த இடத்த வந்து நிற்கிறோம். அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. அரசாங்கத்தோடு இணைந்து நாங்கள் செல்றதுக்கு தான் இந்த இடத்த வந்து நாங்கள்.
வெள்ளாமையை செய்கிற பொழுது மம்பட்டியால் என்ன கொத்தி செய்தாங்க, இப்போதான் மெஷினில் போட்டு செய்கிறாங்க. அதே மாதிரி தான் எங்களுடைய தொழில்களும் இடுப்பால் இழுக்க முடியாது. இடுப்பால் இழுக்கிறதுக்குரிய ஒரு சக்தி இப்போது குறைஞ்சிருக்கிறது நவீனமயப்பட்ட காலத்தில். அதுபோல் இடுப்பால் இழுக்க முடியாது. நாங்கள் வந்து வீஞ்சால தான் இழுக்கிறதுக்குரிய ஒரு இதை செய்திருக்கிறோம். உங்களுக்கு வேணுமென்றால் அதுக்கு மாற்று விதமான ஒரு இயந்திரத்தை தர முடியும் என்றால் தரும் வரைக்கும் எங்களுக்கு வந்து அந்த வீஞ்ச பயன்படுத்துறதுக்குரிய உதவியை செய்யுங்க. சிலர்கள் சட்டவிரோதமாக அதுக்கு மேலே சட்டவிரோதமாக செஞ்சா நீங்கள் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுங்க. அது எங்களுக்கு நாங்கள் அதுக்குரிய ஒத்துழைப்பு தருவோம்.
பழைய அரசாங்கம் எங்களுக்கு இந்த அனுமதி தந்து நாங்கள் செஞ்சு நாங்கள் என்ன பிரச்சனை இப்போ இந்த புதிய இந்த அரசாங்கத்தால் ஏன் இப்படி எங்களுக்கு இந்த வீஞ்சு தொழிலை நிப்பாட்டுன்றது வந்திருக்கு? என்னத்துக்காக வேண்டியது? வேறு தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் அனுமதி கொடுத்த மாதிரி தான் செய்கிறாங்க. நாங்கள் இந்த வீஞ்சு தொழில் என்ன இந்த இதை செய்யாட்டா நாங்கள் என்ன எங்களோட வாழ்வாதாரம் என்ன? ஒரு வாளியில் 30 தொழிலாளியை வச்சுக்கிறோம் நாங்கள். அந்த 30 பேர்ட்ட வாழ்வாதாரம் என்ன? பாடசாலை மாணவர்கள்லாம் இருக்கிறார்கள். அவரோட படிப்பு செலவு என்ன? ஏதோ ஜனாதிபதி அவர்களே எங்களுக்கு இந்த இதுக்குரிய நல்ல முடிவு ஒன்று தருமாறு தாழ்மையுடன்.